வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு இடத்துல போய் நீங்களா வழினா நின்னு பேசிக்கிட்டு இருக்காதீங்க. அந்த இடத்துல இருந்து அமைதியா வந்துறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. இந்த இடத்துல நீங்க ஒரு விஷயத்த யோசிச்சு பாருங்க, அமைதியா வந்து பாருங்க. உங்களுடைய வார்த்தைகளை காட்டிலும் உங்களுடைய மௌனம் உங்களுக்கு மதிப்பை பெற்று கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. சில இடத்துல நீங்க பேசுறதை விட பேசாம அமைதியா வர்றதுதான் நம்மளோட வாழ்க்கைக்கு நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோங்க. இங்க எப்போதுமே ஒரு மனுஷனோட வாழ்க்கையில பணிஞ்சு நிக்கிறவனை விட துணிஞ்சு நிக்கிறவன் தாங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியாளனா மாறுறான் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்காக நாம பணிவா இருக்க கூடாதா அப்படின்லாம் நான் சொல்ல கிடையாதுங்க. சோ பணிவு அப்படிங்கிறது முக்கியம்தான். அதை விட முக்கியம் என்னன்னு கேட்டீங்கன்னா துணிவு தான். வாழ்க்கையில இத பண்ணனா நாம ஜெயிக்க முடியுமா முடியாதா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே உட்கார்ந்துருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால எதையுமே செய்ய முடியாதுங்க. துணிச்சலா ஒரு விஷயத்த முயற்சி பண்ணி பாருங்களேன், கண்டிப்பா உங்களால எல்லாத்தையுமே சாதிக்க முடியும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. எப்போதுமே அடுத்தவங்க அசந்து போற மாதிரி ஒரு வாழ்க்கைய வாழணும் அப்படின்னு என்னைக்குமே நினைக்காதீங்க. நாம ஆசைப்பட்ட மாதிரி நமக்கு புடிச்ச மாதிரி அமைதியா நிம்மதியா மகிழ்ச்சியா வாழணும் அப்படின்னு நினைங்க. அதுதாங்க மிகப்பெரிய வாழ்க்கை அப்படிங்கிறத, மிகச்சிறந்த வாழ்க்கை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரு என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு நீங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் உங்களோட வாழ்க்கையில அழகான நேரத்தை, அழகான அந்த நினைவுகளை, வாழ்க்கைய நீங்க இழந்துகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சோ யார் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு அடுத்தவங்களுக்காக வாழாதீங்க, உங்களுக்காக வாழ பழகிக்கோங்க. எப்போதுமே எதிரி பலவீனமா இருக்கிற நேரத்துல அவனை போய் தாக்குறவனை விட அந்த நேரத்துல அவனுக்கு உதவி பண்றான் பாத்தீங்களா, அவன்தான் மிகப்பெரிய வீரன் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதுமே ஒருத்தன் முடியாத ஒரு சிச்சுவேஷன்ல ஒருத்தனுடைய அந்த பலவீனத்தை பயன்படுத்தி அவங்கள தாக்குறதுலாம் வீரமே கிடையாதுங்க. அந்த நேரத்துல நம்மளுடைய மனசுல இருக்கக்கூடிய இந்த கோவத்தெல்லாம் விட்டுட்டு போயிட்டு அவங்களுக்கு உதவி பண்றான் பாத்தீங்களா, அவன்தான் மிகச்சிறந்த வீரன் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க வீரனா இருக்கணுமா கோழையா இருக்கணுமா அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணுங்க. சில ஏமாற்றங்களையும் சங்கடங்களும் நமக்கு வருது அப்படின்னா அது வந்து நம்மள ரொம்ப கஷ்டப்படுத்தி வாழ்க்கையினுடைய விரக்தியினுடைய எல்லைக்கே நம்மளை கொண்டு போய் சேர்த்துரும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. சில நேரத்துல ஏமாற்றங்களும் சங்கடத்தை கொடுத்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையில அதை சரி செஞ்சுக்க கூடிய உதவும் அத்தனை விரு விஷயங்களையும் நமக்கு கையில கொண்டு வந்து குடுக்கும் காலம். சோ இது எல்லாமே ஒரு சில காலங்களையும், நேரங்களையும், நம்மள சுத்தி இருக்கக்கூடிய மனுஷங்களையும் புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா இந்த பிரச்சனைகள், ஏமாட்டங் ஏமாற்றங்கள், சங்கடங்கள் இதையெல்லாம் நீங்க பாருங்க. வாழ்க்கையில எதுவுமே உங்களுக்கு பெருசா தெரியாதுங்க. எல்லாத்தையும் உங்களால ஈஸியா சமாளிக்க முடியும். எப்போதுமே பதிலுக்கு பதில் ஒருத்தவங்க பேசிக்கிட்டே இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவன் அறிவாளியும் கிடையாது, பொறுமையா அமைதியா இருக்கிறவன் முட்டாளும் கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. நெறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, பேச பேச பதிலுக்கு பதில் குடுத்துட்டோம் அப்படின்னா நாம தான் பயங்கரமான டேலண்டான ஒரு பர்சன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நிறைய பேரு ஆஹ் பெரியவங்க சின்னவங்கன்னு இல்லாம எல்லார்கிட்டயுமே பதில் பேசக்கூடிய மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. எந்த இடத்துல நீங்க அமைதியா இருக்கீங்களோ, பொறுமையா இருக்கீங்களோ, அந்த இடத்துல தான் நீங்க புத்திசாலி அப்படிங்கிறத உங்களை சுத்தி இருக்கிறவங்க புரிஞ்சுக்குவாங்க. வள வள வளன்னு பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை தூக்கி ஓரம் கட்டிடுவாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதுமே வாழ்க்கையில வருந்துறதுக்கும் திருந்துறதுக்கும் சில இடங்கள்ல நாம அடிபட்டு தான் ஆகணும். சோ நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த இடத்துக்கு போகாத, இங்க கஷ்டமா இருக்கும், பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம அதெல்லாம் கேட்கவே மாட்டோங்க. சொல்ல சொல்ல கேட்காம பூனை போய் சூடு போட்டுக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி நாம் ஒரு இடத்துல போய் அடிபட்டாதான் நமக்கு புத்தி வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. சோ ஒரு சிலர்லாம் சொல் புத்தி இருக்கும், இன்னும் ஒரு சிலருக்கு சுய புத்தி இருக்கும்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே இல்லாத மனுஷங்க போய் அடிபட்டாதான் அவங்களோட வாழ்க்கையில நல்லா உரைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. சோ அதுக்கெல்லாம் வருத்தப்படாதீங்க. வாழ்க்கையில கஷ்டம் வருது அப்படின்னா நம்ம திருந்துறதுக்கான, நாம புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை காலம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதுமே இளமையினுடைய தேவைக்கு ஆயிரம் பேரு நமக்கு துணை வருவாங்க. ஆனா முதுமையினுடைய தேவைக்கு, நம்மளுக்கு முதுமையில துணைக்கு நம்மளுடைய வாழ்க்கை துணை மட்டும்தான் வருவாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பேரை பார்த்திருக்கேங்க. கணவன் வந்து மனைவியை கஷ்டப்படுத்துறது வயசுல, அதே மாதிரி மனைவி வந்து கணவனை அலட்சியப்படுத்துறது, இந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு செய்யாதீங்க. ஏன்னா காலங்கள் மாறும். அப்போ உங்களுடைய பிள்ளைகளெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்க கூட இருந்த எல்லாருமே அவங்க அவங்களுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த நேரத்துல உங்களுக்கு துணை அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணை மட்டும்தாங்க உங்களுக்கு துணை இருப்பாங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளைக்கு இவங்க தான் நமக்கு துணையா இருப்பாங்க, இவங்களை விட்டா நமக்கு அந்த நேரத்துல யாரும் வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களோட மைண்ட்ல வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், யாரையும் யாரும் அலட்சியப்படுத்த மாட்டீங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. எப்போதுமே யாருக்குமே பிடிக்காதவங்களா நீங்க மாறி போறதுக்கு ஒரே காரணம் என்ன தெரியுமா? நீங்க நேர்மையா இருக்கிறது மட்டும்தாங்க. நிறைய பேரோட வாழ்க்கையில பார்த்திருக்கேன். ஒரு சிலரெல்லாம் இன்னும் ஒரு சிலருக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காதுங்க. எப்ப பார்த்தாலும் கரிச்சு கொட்டிக்கிட்டே இருப்பாங்க.
அவனுக்கெல்லாம் பொழைக்கவே தெரியல, வேஸ்ட் அப்படின்னு பல விதமா அவங்கள வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? அவங்க யாருக்கும் அடி பணியாம நேர்மையான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தாவே இந்த உலகம் அவங்கள கெட்டவன் அப்படிங்கிற ஒரு முத்திரை குத்திரும். சோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க நேர்மையா இருங்க, அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுங்க, நல்ல ஒரு வாழ்க்கையை வாழுங்க, அது தப்பு கிடையாது. ஆனா அடுத்தவங்க முன்னால அதை பில்டப் பண்ணிட்டு வாழணும் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன்னா இங்க நேரா இருக்கிற மரங்கள் தான் முதல்ல வெட்டப்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால நீங்க நேர்மையா இருந்தீங்க அப்படின்னா எப்போதுமே உங்களை கெட்டவங்க அப்படின்னு விமர்சனம் பண்ணி ஓரம் கட்டி தான் வைக்க பாப்பாங்களே தவிர உங்களை தூக்கி வச்சுலாம் கொண்டாட மாட்டாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதுமே பணத்தை மாதிரி தாங்க வாழ்க்கையில பணம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பணத்தை போலதான் அன்பும் பாசமும் சிலர்கிட்ட இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இருக்காது. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகம். இன்னைக்கு இலக்கு இருக்கு பாத்தீங்களா, உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கான இலக்கை மற்றும் மட்டுமே உங்களோட வாழ்க்கையில உங்களோட மனசுல ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்க பயணம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வழியில இருக்கக்கூடிய கருங்கல்லும் கூட கரைஞ்சு போயிடும். ஞாபகம் வச்சுக்கோங்க. அடி மேல அடி அடிச்சா அம்மியும் நகரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ உங்களோட வாழ்க்கையில உங்களுடைய இலக்கை மட்டும் குறிக்கோளா வச்சு நீங்க முயற்சி பண்ணி போய்கிட்டே இருங்க. கண்டிப்பா எவ்வளோ பெரிய தடைகளா இருந்தாலும் கண்டிப்பா அது ஒரு நாளைக்கு விலகும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. எப்போதுமே கெட்டவன் சாகும் போதுதான் கஷ்டப்படுவான். நிறைய பேரை பார்த்திருப்பீங்க, கெட்டவன் சாகும்போது கஷ்டப்பட்டு சாவுவான். ஆனா நல்லவன் இருக்கான் பாத்தீங்களா, அவன் சாகிற வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டே தாங்க இருப்பான். இது அவனோட விதின்னு கூட வச்சுக்கோங்களேன். நிறைய பேரோட வாழ்க்கையில நான் எப்ப பார்த்தாலும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறேங்க, என் உறவுகள் என்னை சுத்தி இருக்கிற யாருமே என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க, இன்னும் சொல்ல போனா என் பொண்டாட்டி பிள்ளைங்க கூட என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நிறைய பேரு வருத்தப்பட்டிருப்பீங்க. இதுக்கு மேல வருத்தப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க கஷ்டங்களையே அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வேற யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்க நல்லவனா வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. வருத்தப்படாதீங்க. எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் நீங்க யாருக்கும் துரோகம் கஷ்டம் பண்ணாத ஒரு சூழ்நிலையில நீங்க நீங்க உங்களுடைய வாழ்க்கையை நடத்தும் போது கண்டிப்பா உங்களுக்கு இக்கட்டான சூழ்நிலையில யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. சோ அதுக்காகலாம் ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில நீங்க நல்லவங்களா இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோங்க. இங்க யார் உங்களை எதிர்த்தாலும் சரிங்க, உங்களுடைய தேடல் உங்களுடைய முயற்சியை மட்டும் என்னைக்குமே கைவிடாதீங்க.
ஏன்னா இங்க கருத்து சொல்ல எல்லாராலையும் முடியும். நீங்க என்ன பண்றீங்க அப்படிங்கறத பத்தி விமர்சனம் பேசுறதுக்கு இங்க ஆயிரம் பேர் வருவாங்க. ஆனா உங்களோட வாழ்க்கைய, உங்களுடைய அந்த லட்சியத்தை உங்களால மட்டும்தான் செயல்படுத்த முடியும். சோ இது உங்களுடைய வாழ்க்கை, உங்களுக்கு புடிச்ச மாதிரி வாழுங்க. கண்டிப்பா உங்களோட வாழ்க்கை சந்தோஷமா நிம்மதியா மாறுங்க. எப்போதுமே உங்களுடைய தோல்விக்கு இங்க பல காரணங்கள் இருக்கலாம். ஆனா ஒரே விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுடைய வெற்றிக்கு உங்களுடைய தோல்விகள் தான் காரணமா இருக்கும் அப்படிங்கிறத என்னைக்குமே மறந்து போயிடாதீங்க. வாழ்க்கையில ஏதாவது ஒரு கட்டத்துல நான் தோத்து போயிட்டேன் அப்படின்லாம் வருத்தப்பட்டுட்டு மூலையில உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவை பாக்குற அத்தனை பேரும் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுடைய தோல்விதான் உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒண்ணுமே பண்ணாத மரக்கட்டையா வீட்டுல வெட்டியா உட்கார்ந்து இருக்கிறத விட ஏதாவது ஒண்ணு முயற்சி பண்றீங்கல்ல, உங்களுடைய முயற்சியில நீங்க தோத்து போறீங்கல்ல, அந்த தோல்விதான் உங்களோட வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நம்ம எப்படி நகர்த்திக்கிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஐடியாஸ, ஒரு அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கும். சோ அதுக்கா அதனால தோல்வி வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக துவண்டு போய் உட்கார்ந்துருக்காதீங்க. வாழ்க்கையில அடுத்து நமக்கு வெற்றி தான் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு போராடுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிறது உங்க காலடியில வந்து கிடக்குங்க. ஆஹ் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா, ஆஹ் என்னோட மனைவி வந்து எனக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்க, இப்போ வந்து டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டாங்க, டிவோர்ஸ் வாங்கிட்டாங்க, எனக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க, என் மேல எந்த தப்புமே இல்லை, ஆனா என் மேல பொய்யா ஒரு காரணத்தை சொல்லி டைவர்ஸ் வாங்கிட்டாங்க, எனக்கு வந்து என்னோட பிள்ளைகளுக்கும் என்னுடைய மனைவிக்கும் வந்து சொத்து கொடுக்கறதுக்கு விருப்பமே இல்லை, ஜீவனாம்சம் கேட்டிருக்காங்க, சொத்து கொடுக்கறதுக்கு விருப்பமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு. தயவு செஞ்சு சார் உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். ஆஹ் எந்த காரணத்துக்கு வேணாலும் உங்களுடைய மனைவி உங்களை விட்டு போயிருந்திருக்கட்டும். ஸோ இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில வாழ்க்கை அப்படிங்கிறது, இந்த திருமணம் அப்படிங்கிறது ஒரு வியாபாரமா மாறிடுச்சு. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஒரு சிலர் பிரிஞ்சிடுறாங்க. அது வந்து சரியான காரணமா இருந்துச்சு அப்படின்னா அது வரவேற்கத்தக்கதுதான், பிரிஞ்சு வாழ்றது நல்லதுதான். ஆனா தயவு செஞ்சு தவறான ஒரு காரணத்தை சொல்லி என்னைக்குமே உங்களுடைய கணவன் கிட்ட காசை புடுங்கணும் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அதே மாதிரி உங்களுடைய மனைவிய ஏதாவது அல்ப ஒரு காரணத்தை சொல்லி அவங்கள பிரிச்சு வைக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த இரண்டு பேருக்குமே முதல் ஒரு அட்வைஸ். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்களுக்கு சொத்து தர்றதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னீங்க. சரியோ தவறோ நீங்க வந்து உங்களுடைய பிள்ளைகள் தான் அவங்க, அவங்களுக்காக சொத்து தரல அப்படின்னு சொல்றது எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அது நியாயமா தெரியலங்க. சோ அவங்களுக்கு என்னவோ அத நீங்க குடுத்துருங்க. அ கண்டிப்பா நீங்க உங்களோட வாழ்க்கையில நல்லா இருக்கலாம். சந்தோஷமா இருப்பீங்க. அத ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லது பண்ற யாருமே இங்க கெட்டு போனதா சரித்திரமே கிடையாதுங்க. ஒருவேள அவங்க பொய் சொல்லி உங்ககிட்ட அந்த காசு பணம் வாங்கணும் அப்படின்னு நெனச்சா கூட, அத அவங்க அனுபவிச்சுட்டு போறாங்க. விட்டுருங்களேன். உங்க பிள்ளைகளுக்காக நீங்க செய்யறதா நெனச்சு சந்தோஷப்படுங்க. கண்டிப்பா சொல்றேன், ஃபியூச்சர்ல உங்க பிள்ளைகள் வளர்ந்து, அப்பா அப்படின்னு உங்கள தேடி வரத்தான் போறாங்க. அன்னைக்கு நீங்க சந்தோஷப்படுவீங்க. என் என் பிள்ளைய வந்து நல்ல வேள அன்னைக்கு வந்து என் பிள்ளைகளுக்கு நான் வந்து நல்லது பண்ணேன். நல் நெறைய விஷயங்கள் செஞ்சிருக்கேன், படிக்க வச்சேன் அப்படின்னு சொல்லி நீங்க அன்னைக்கு சந்தோஷப்படுவீங்க. ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகள் வராம கூட போகட்டுமே, உங்களுடைய கடமையா நெனச்சு நீங்க அத செய்யுங்க. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்க எல்லாருக்குமே ஏதாவது ஒரு கருத்து இருக்கும் இந்த விஷயத்துல. ஏன்னா நெறைய பேரோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டே தான் இருக்கு. இன்னும் சொல்லப்போனா நெறைய பேரெல்லாம் பார்த்தா, ஜீவனாம்சம் கேட்டு காசு பணம் புடுங்கறதுக்காகவே ஒரு சில பெண்கள் வந்து அ டிவோர்ஸ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வராங்க. சோ அவங்கள் அவங்க எல்லாருடைய மனநிலைமையிலயும் எப் இருந்து பார்த்தா தான் தெரியும். பட் அத வந்து இங்க நம்ம சொல்றதுக்கு எனக்கு அ விருப்பம் இல்ல. அந்த அளவுக்கு எனக்கு மெச்சூரிட்டி இருக்கா என்னான்னு தெரியல. சோ இந்த வீடியோ பதிவ பார்த்துட்டு இருக்க உங்க எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, உங்களோட வாழ்க்கையிலயும் ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்திருக்கும். இந்த மாதிரி கஷ்டங்கள், அ அத சில பிரச்சனைகள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதுக்கு எப்படி நடந்துக்கிட்டா இதுக்கு சரியான தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க அனுபவிச்சும் இருப்பீங்க. உங்களோட வாழ்க்கையில அப்படி ஏதாவது ஒரு விஷயங்கள நீங்க அனுபவிச்சிருக்கீங்க. இல்ல இந்த மாதிரி கணவன் மனைவி பிரச்சனைக்கு இப்படி சின்னதா ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க. இப்படி நடந்தா இதுக்கு சரியான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு. இல்ல நான் இன்னைக்கு சொன்ன இந்த ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு சரியா பட்டுச்சு அப்படின்னா, கீழ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இல்ல நீங்க சொல்றது தப்புங்க. இதுக்கு வேற மாதிரி தான் இது இதுக்கு வந்து தீர்வு இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கனாலும், அதுக்கு மறக்காம நீங்க கீழ கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நெறைய வீடியோ பதிவுகள் உங்களுக்கு தேவை, இல்ல வேற ஏதாவது ஒரு தலைப்புல உங்களுக்கு வீடியோ பதிவு வேணும் அப்படின்னாலும், மறக்காம கீழ கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.